வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு நம்ம வீட்டுக்கு நஞ்சில்லாத தண்ணீர் பாம்பு நண்பர் வந்திருந்தாரு.
வெள்ளிக்கிழமை
மங்களம் பொங்க.
என்னைய பார்த்ததும் ஒளிஞ்சு பிடிச்சு விளையாடுற மாதிரி உரலுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஒளிஞ்சுக்கிட்ட இடத்துல உரலுக்கு பின்னாடி தேடி பார்க்கும்போது ஆளையே காணோம். அப்புறம் இந்த குழாய் மட்டும்தான் ஒளிஞ்சுக்கிறதுக்கு ஏதுவா இருக்கிற மாதிரி இருந்தது. குழாயை தூக்கி பார்க்கும்போது நல்ல கனமா இருந்தது. அப்ப நண்பர் உள்ளதான் இருக்காருன்னு உறுதியாயிருச்சு. உள்ளுக்குள்ள பார்த்தப்ப நல்லா சுருண்டு உள்ள ஒளிஞ்சிட்டு இருந்தாரு.
மழை நல்லா இருக்கியா மழை.
தேரைகள் மற்றும் தவளைகளை சாப்பிடுறதுக்காக வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வீட்டுக்கு வெளியே இடம் விட்டு இடம் மாறும் பொழுது மனிதர்கள் யாராவது பார்த்து பயந்து போய் இந்த மாதிரி வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
பயமா எனக்கா? நாங்கெல்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க.
பாம்பு நண்பர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாருன்னு நான் சொல்றதே தவறு தான். ஏன்னா மனிதர்களாகிய நம்ம தான் நம்மளோட தேவைகளுக்காக இந்த உயிரினங்களோட வாழ்விடத்துல வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால மற்ற உயிரினங்களுக்கும் நம்ம இடையூறா இல்லாம நம்மளும் பாதுகாப்புடனும் கவனத்தோடும் இருக்கணும். வீட்டில் நம்ம ஷீரோ வேற இருக்கான்றனால பாம்பு நண்பரை அவனும் ஒன்றும் பண்ணிடக்கூடாது. இல்லைனா கூட நண்பர் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு அவரா போறப்ப போகட்டும்னு விட்டுருக்கலாம். அதனால வீட்டுக்கு வாசல்ல இருக்கிற வயல்வெளிகள்ல வழி அனுப்பி வச்சாச்சு.
வரண்டா சின்னசாமி.
சரிடா.